வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம என்ன வீடியோங்களை பா பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாம் உலக போர்ல நடந்த விஷயங்களை தான் நம்ம வந்து பார்ட் பை பார்ட் வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, இந்த உலக முதலாம் உலக போர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு போர்களை வந்து முக்கியமான போர்களா வந்து சொல்றாங்க. இதுல ஒவ்வொரு போர்களை பத்தி நாம வந்து பார்க்க போறோம். நம்ம பழைய வீடியோக்களை பார்க்காதவங்களுக்கு கார்ட்ல வந்து நான் வந்து லிங்க் கொடுக்குறேன், நீங்க கிளிக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எந்த போரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ஜூட்லேண்ட் போர், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சரி வாங்க, நேரத்தை வீணடிக்காம நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஜூட்லேண்ட் போர் அப்படின்றது பாத்தீங்கன்னா முதலாம் உலக போர்ல நடந்த மிகப்பெரிய கடற்போர். இது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு மே முப்பத்தொன்னு டென்மார்க்ல வடகடல்ல இது வந்து நடந்துச்சு. இதுக்கு ஏன் ஜூட்லேண்ட் போர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜூட்லேண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா டென்மார்க்ல இருக்கக்கூடிய ஒரு தீபகற்பம். இன்றைய டென்மார்க்ல பாத்தீங்கன்னா பெரிய பகுதி வந்து பாத்தீங்கன்னா இந்த தீபகற்பத்தில தான் இருக்கு. முதல் உலக போர் காலத்துல வடகடல்ல ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் கடற்படைகள் மோதிக்கிச்சு. இந்த இடம் பாத்தீங்கன்னா ஜூட்லேண்ட் தீபகற்பத்துக்கு ரொம்ப கிட்டதான் இருந்துச்சு. அதனாலதான் இந்த போருக்கு ஜூட்லேண்ட் போர் அப்படின்னு பேர் வந்துச்சு. முதல் உலக போர்ல மிகப்பெரிய கடல் போர்களில் ஒன்றா இந்த ஜூட்லேண்ட் போர் வந்து கருதப்படுது. இந்த போர்ல பாத்தீங்கன்னா சுமார் இருநூத்தி ஐம்பது கப்பல்கள் வந்து ஈடுபடுத்தப்பட்டுச்சு. ஆரம்பத்துல ஜெர்மனி மற்றும் பிரிட்டன் கப்பற்படையை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தாக்குதல்ல தான் இந்த போரை தொடங்கினாங்க. பிரிட்டன் வந்து ஜெர்மனியோட குறியாக்கப்பட்ட தகவல், அதாவது என்கோடிங் அப்படின்ற கூடிய தகவல்களை இந்த பிரிட்டன் வந்து கண்டுபிடிச்சு தனக்கு சாதகமா பயன்படுத்த ஆரம்பிச்சது. அப்பையில இருந்து பிரிட்டன் தான் முன்னணியில இருந்துச்சு. ஜெர்மனி கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைவு சந்திக்க ஆரம்பிச்சது. இந்த குறியாக்கம் என்கோடிங் அப்படின்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, போர் நடக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாடுகள் வந்து தங்களுக்குள்ள ரகசியமான தகவல்களை பரிமாற்றிக்கிறதுக்கு ஒரு சில கோடிங் கோட் வேர்ட் நம்ம யூஸ் பண்றோம்ல, அந்த மாதிரி அவங்களும் குறியாக்கம் செய்யப்பட்ட மொழியை வந்து பயன்படுத்தினாங்க. இது வந்து எதிரிகள் வந்து இந்த தகவல்களை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கும் இதை வந்து அவ்வளவு சீக்கிரமா அவங்களுக்கு புரியாது, ரொம்ப குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருந்துச்சு. இதுதான் குறியாக்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஜெர்மனி வந்து அவங்களோட கோடை வந்து உருவாக்குறதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனிக்மா அப்படின்ற கூடிய இயந்திரத்தை அவங்க வந்து பயன்படுத்துறாங்க. இந்த இயந்திரம் அப்படின்னு இந்த இயந்திரத்தால ஏற்படுத்தக்கூடிய இந்த கோடு எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப வந்து சிக்கலான கோடுகளை வந்து இந்த இயந்திரம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. இந்த கோடுகள் வந்து எதிரிகள் வந்து சரியா அவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சிக்க முடியாததாகவும் ரொம்ப சிக்கலானதாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக ஜெர்மனிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த எனிக்மா அப்படின்னு கூடிய இயந்திரத்தை வச்சு இந்த கோடுகளை வந்து அவங்க உருவாக்குனாங்க.
இதன் மூலமா தங்களோட கட்டளைகளை வந்து ஜெர்மனி சேர்ந்த படையினருக்கு கொடுக்கறதுக்கு ஜெர்மனி வந்து பயன்படுத்தினாங்க. இந்த கட்டளைகளை வச்சுதான் வந்து ஜெர்மனியோடைய போர் படைகள் வந்து செயல்பட்டுட்டு இருந்துச்சு. இது வந்து ரொம்ப பெரிய சிக்கலாவே வந்து பிரிட்டனுக்கு இருந்துச்சு. பிரிட்டன் வந்து இந்த கோடுங்களை வந்து உடைச்சாதான் வந்து என்ன அவங்க பண்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக பிரிட்டன் என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிளெச்லே பார்க் அப்படின்னு கூடிய இடத்துல வந்து ஒரு டீமா இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள், கணிதவியலாளர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களை எல்லாத்தையும் ஒன்னா வச்சு இந்த கோடை உடைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்றாங்க. இந்த கோடு உடைக்கிறத பாத்தீங்கன்னா அலன் டூரிங் அப்படின்றவர் கூட இதுல இருக்கிறாரு. யார் இந்த அலன் டூரிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா கணினி அறிவியலின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுறவர். கணினி அறிவியலோட அடிப்படையான கருத்துக்களை வந்து வகுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் தான், அந்த அலன் டூரிங் அப்படின்றவர் தான். இன்னைக்கு கூட நாம யூஸ் பண்ணிட்டு இருக்கிற என்கோடிங், நாம இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய கோட் பிரேக்கிங் ஆகட்டும், டேட்டா என்கிரிப்ஷன் ஆகட்டும், இவருடைய இதை தத்துவங்களை அடிப்படையா வச்சுதான் நாம இன்னைக்கு வந்து அதை வந்து டெவலப் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த விஞ்ஞானிகள் குழு என்ன பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கோடை உடைக்கிறதுக்காக நிறைய இயந்திரங்களை வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதுல வந்து ரொம்ப பிரபலமா அவங்க அவங்களுக்கு ரொம்ப பயன்பட்ட ஒரு இயந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாம்பி அப்படின்னு கூடிய இயந்திரம். இந்த மாதிரி பலதரப்பட்ட இயந்திரங்கள் இதெல்லாம் பயன்படுத்தி அவங்க வந்து இந்த எனிக்மா அப்படின்ற இயந்திரத்தோட குறியீடுகளை வந்து இவங்க வந்து உடைச்சாங்க. இந்த கோடிங்ஸ் எல்லாம் அவங்க உடைச்சு அவங்க ஜெர்மனி கடற்படையோட அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத வந்து பிரிட்டன் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த எனிக்மா மிஷினோட குறியீடுகளை வந்து இந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து உடைச்சது பாத்தீங்கன்னா இந்த உலக போரோட போக்கையே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வா அமைஞ்சிருச்சு. இந்த என்கோடிங்கை வந்து அவங்க ஜெர்மனிக்காரங்க வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடா பண்ணாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா பிரிட்டன்காரங்க கண்டுபிடிச்சு இந்த கோடை வந்து அவங்க உடைச்சு அவங்க என்ன தகவல் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இந்த கோடு எப்படி வந்து பிரிட்டனுக்கு கிடைக்குது? கடற்படை வந்து அவங்களோட செய்திகளை குறியாக்கம் செஞ்சு கடல்ல கப்பல்கள் மூலமா தான் அனுப்புனாங்க. சில சமயங்கள் வந்து இந்த செய்திகள் கொண்ட எடுத்துட்டு போற கப்பல் பாத்தீங்கன்னா எதிரிகளால தாக்கப்பட்டு மூழ்கி போயிரும். இது மூலியமா சில குறியாக்கங்கள் செய்திகள் மட்டும் பிரிட்டன் கைகள்ல வந்து கிடைக்குது. இந்த செய்திகளை வந்து அவங்க கிராக் பண்ணி அதுக்கு தகுந்த போல அவங்க வந்து பிளான் பண்ணிக்கிட்டாங்க. ஜெர்மனியோட அட்மிரல் வான் ஹிப்பர் வந்து என்ன சொல்றாருன்னா, நாற்பது கப்பல்களை வந்து டென்மார்க் கடற்கரைக்கு நகர்த்துங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடுறாரு. இப்பதான் பிரிட்டன் வந்து அந்த கோடை பிரேக் பண்ண முடியுது. அதனால என்ன பண்ணிட்டாங்க பிரிட்டன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கோடை பிரேக் பண்ணி என்ன விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அங்க இருக்க பிரிட்டனோடைய அட்மிரல் ஜெல்லிகோ அப்படின்றவர் என்ன சொல்றாருன்னா, இந்த நாற்பது கப்பல்கள் வந்து டென்மார்க் நோக்கி போகுது, அதை வந்து நம்ம நேரு நேரம் எதிர்த்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கடற்படையை வந்து அந்த கப்பல்களை நோக்கி போறதுக்காக உத்தரவிடுறாரு. இறுதியா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜெர்மனி படையும் இந்த இங்கிலாந்து படையும் ஒண்ணுக்கு ஒண்ணு அந்த இடத்துல சந்திச்சுக்குது. அந்த இடத்துல வந்து போர் வந்து தொடங்கிருச்சு.
பிரிட்டனோட அட்மிரல் ஜெல்லிகோ இவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அந்த கோடை உடைச்சு இவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பாங்க பாத்தியா, அந்த பிளானுக்கு தகுந்த மாதிரி மூவ்களை அந்த இடத்துல செயல்படுத்துறாங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சூரிய ஒளி இந்த குறைஞ்சிக்கிட்டே வர்ற இதை வச்சு அவங்க ஜெர்மனிக்காரங்களை ரொம்ப குழப்பத்துக்குள்ளாக்குறாங்க. ஏன்னா இவங்களோட பிளான் எப்படி இவங்களுக்கு தெரியும், என்ன மூவ் பண்ணாலும் இவங்க வந்து ஆப்போசிட்டா அந்த மூவ்க்கு பதிலடி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. இதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜெர்மனியோட ராணுவம் வந்து பின் பின் வாங்குது. இந்த போர் தொடங்குனது பாத்தீங்கன்னா மே முப்பத்தி ஒண்ணு. அந்த ஜெர்மனிக்காரங்க வந்து பின்வாங்கினது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜூன் ஒன்னு அன்னைக்கு ஜெர்மனியோட படை வந்து பின்வாங்கிருச்சு. நீங்க கூட கேட்கலாம், என்னடா இது ஒரு நாள் நடந்த போருக்கா இவ்வளவு பிரபலம் அப்படின்னு. ஆமா, ஏன்னா அன்னை இந்த போர் வந்து ஒரு நாள் நடந்திருந்தாலும் இதோடைய விளைவுகள் அப்படின்றத பார்த்தா ரொம்ப அதிகமா இருந்துச்சு. ஏன்னா அன்னைக்கு ஒரு நாள் நடந்த போர்லயே பார்த்தா பதினாலு பிரிட்டிஷ் கப்பல்கள், ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு பிரிட்டிஷ் வீரர்கள் வந்து இறந்துட்டாங்க. இதனால அவங்க ஜெர்மனிக்காரங்க என்ன சொல்லிட்டாங்க, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி அவங்க பிரகடனப்படுத்திட்டாங்க. பிரிட்டன் என்ன சொல்றாங்க, என்னதான் நீங்க வந்து இத்தனை பேர் வீழ்ந்திருந்தாலும் நாங்க வந்து பின் வாங்கல, நாங்க முன்னோக்கி தான் வந்துட்டு இருந்தோம், நாங்க தான் ஜெயிச்சோம் அப்படின்னு சொல்லி இந்த பிரிட்டன்காரங்க வந்து அவங்க சைடு இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து வாதிடுறாங்க. ஆனா நிஜத்துல என்ன நடந்துச்சுன்னா யாருக்குமே வெற்றி தோல்வி இல்லாம இந்த போர் வந்து முடியுது. நீங்க உடனே கேட்கலாம், பிரிட்டிஷ் பக்கம் தான் ஆறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு வீரர்கள், அதெல்லாம் பதினாலு கப்பல்கள் வந்து அழிஞ்சுது, அப்ப ஜெர்மனி பக்கம் வந்து எதுவுமே ஆகலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஜெர்மனி பக்கமும் கிட்ட எத்தனை வீரர்கள் இறந்தாங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வீரர்கள் வந்து இறந்துட்டாங்க, ஆறு கப்பல்கள் வந்து அழிஞ்சிருச்சு. இது ஜெர்மனி பக்கத்தோட இழப்பு. ஒரு நாள் போர்லயே வந்து இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த போரோட தீவிரத்தன்மையை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்தடுத்த போர்களை அடுத்தடுத்த வீடியோக்கள்ல வந்து நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களோட நோட்டிபிகேஷன்ல வந்து உங்களுக்கு காட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.